அப்பதான் அப்புறம் பின்னாடி சொல்லு, எல்லாம் ஏஞ்சி வாங்கடா நீனா அப்படியே கரெக்டாக ஒருத்தர் ஒருத்தரா நில் மறையாம பாரு. யாரு கிழவன் இருக்கானா, எப்படி முருகன் எப்படி இருக்கா இப்போ சரி, காட்சி சொல்லுங்க, யார் யாருக்கு எப்படி எப்படி காட்சி கிடைக்குதுன்னு சொல்லுங்க. எப்படி தெரியுறாரு? சடாமுடி எல்லாம் வெள்ளை, கருப்பு ரிஷிலாம் பார்த்துருப்பீங்க, கருப்பு முடியெல்லாம் வச்சு வெள்ளை சடாமுடி, மீசை, தாடி. இவர் தான் 316 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இந்த சேத்திரத்துக்கு வந்தவர். பெரியவராக சித்தராக வந்தவர். குழந்தையோட பாட்டனாருக்கு தலைமுறையில் ஒரு பெரியவருக்கு ஞான உபதேசம் கொடுத்து ஒளியாக உறைந்த அந்த மண்மேடு தான் உள்ள சமாதி மாதிரி இருக்கு வேறு. அது வந்து ஜீவ சமாதி. யாருடையது? சுவாமி மலை முருகனுடையது. சுவாமி மலை முருகனுடையது. சுவாமிநாத சுவாமி தகப்பனுக்கெல்லாம் தகப்ப எம்பெருமான் சிவபெருமானுக்கு குருவாக இருந்த சுவாமி மலை சுவாமிநாத சுவாமி தான் சித்தரா வந்து இவங்க தலைமுறை பெரியவங்களுக்கு ஞான உபதேசம் வழங்கி ஒளியா உறைந்த அந்த மண்மேட்டில் தான் இந்த பிள்ளை 8 வருஷத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி சுவாமி பாலகனா உருவம் காமிச்சு அந்த உருவத்தை தான் இது சிலையா பிடிச்சி 8 வருஷம் பூஜை பண்ணிருந்தது. இது 9வது வருஷம் ஆண்டு விழான்னு கொண்டாடுது. ஆனால் இது 316வது குரு பூஜைன்னு அப்பா தான் அதுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி சொல்லி இங்கே ஒரு 4-5 பேர் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அந்த வைபவத்துக்கு. 316வது குரு பூஜை. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சுவாமி தரிசனம் அப்பா சுவாமிகள்னு பேர். சுவாமி மலையிலேருந்து வந்தவர். சுவாமி மலை முருகனே இங்கே வந்து தலைமுறைக்கு இந்த குழந்தையோட பெரியவங்களுக்கு கொடுத்த காட்சியும் தரிசனமும் இதுதான். இன்னையினோட விசேஷ வைபவம். இந்த 8 ஆண்டு சிறப்பு, இவ வாழ்நாளில் கடந்து வந்த பாதை, இவங்க பெரிஞ்ச இந்த சக்தியோட பூஜை. அங்கே இருக்க சாதாரணமாக கிராம தேவதை, கிராம தேவதை தெய்வம், ஆடி மாதம் கூழ் ஊத்துறது, இந்த வைபவம் இல்லை. சக்திகளுக்கெல்லாம் சக்தி பராசக்தி, சித்தர்களுக்கெல்லாம் வைபவம் செய்து கொடுக்குற அஷ்டமா சித்திகளை பெற்ற அடங்கா பிடாரி பெரிய மா சக்தி மாக்காளி. அவளுடைய வைபவத்துக்காக சுவாமி வந்து பெரியவங்களுக்கு நல்ல ஆசிகளை வழங்கி அந்த உபதேசத்தை வழங்கின இந்த திருக்காட்சி திருக்கோலத்தை தான் இப்போ எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த திருக்கோலம் காட்சி இனி ஒரு விசேஷத்தில் நடக்கும்போதும் கிடைக்குமான்றதெல்லாம் இல்லை. இன்னைக்கு அப்பா இருக்கா, சாமி இருக்காரு, சத்தியத்துக்கு இவ இருக்கா, சாட்சிக்கு அடியார்கள்லாம் இருக்காங்க. இன்னைக்கு இங்கே வந்திருக்கிற பிள்ளைலாம் ஒன்று ஒன்றையும் ஒரு ஒரு காலத்தில் தனித்தனியாக பார்த்து அது அதுக்கு ஞான உபதேசம் கொடுத்தது. இது அங்கே ஒருத்த ஆஞ்சநேயர் இருப்பான், இப்போ கூட மறந்துட்டு இருப்பான் பாரு, காத்தா மறந்துட்டு எங்கடா அவன், டேய் வா ஏஞ்சா. இவனை வச்சுக்காம பிடிக்க முடியாது. ஏன்னா இந்த வித்தெல்லாம் வாசி மூச்சை வச்சு பிடிக்கிறது. ஆஞ்சநேய சுவாமி வாயு பகவான் வாடா முன்னாடி, புள்ளியார கூட விட்டுட்டு உன்னை எதுக்கு கூப்பிட்டு சொல்கிறேன், இவன் ஆஞ்சநேயர் உபாசகன்னு சொல்லி.
இவன் திருக்கழுக்குன்றம் போகும்போது பாதையில் இருந்த குரங்கெல்லாம் செத்த குரங்கு நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது, குரங்கு சாவறதை பார்க்கவே முடியாது. அப்படி வீண்டு கிடந்த குரங்கை கொண்டாந்து வீட்டுக்குள்ளே அடக்கம் பண்ணி அதுவே அவனுக்கு சித்தியாகி அதில் ஆஞ்சநேயர் கோயில் கட்டி விசேஷம் நடத்துகிறவன். இதோ இவங்கிறான் பாரு, இவன் குதிரைக்காரன், காவல்காரன் இவன்.
ஓய்.
நான் பேசுகிறல, அப்பா பேசும்போது குதிரைக்காரன் இவன் வந்து நடத்துகிறான்னா இவன் மெயின் ரோட்டில் இவன் ஒன்றத்தை வச்சுன்னு இவன் ஆட்டி வச்சுன்னு நான் இவனோட சூட்சம் பண்ணால் கருப்பண்ண சாமி பிள்ளைக்கு தாய்க்கு தாயமா தகப்பனுக்கு தகப்பனா விஜயகுமார்னு கருப்பண்ணசாமி பெரிய டான் அங்கங்கிறான். அவனோட சார்பாக பிள்ளைங்க வந்து இந்த சுற்று வட்டாரத்தில் இந்த சாட்சியெல்லாம் சாட்சி படுத்துறதுக்கு இருக்கிற மகாபுருஷர் இவன் வந்திருக்கிறான் பாரு. இவன் சாதாரணமாக பேண்ட்டு சட்டை போட்டுன்னு வந்திருக்கிறான். பழனியும் இவனுக்கா ஒன்று மலையே.
ஐயா டைம் ஆகுது ஐயா.
இதுக்காக தானே வந்ததே. இன்னைக்கு நீங்கள் வருஷ வருஷம் நடத்துகிற குரு பூஜை கிடையாது இது, அது ஆண்டு விழா தான். இன்னைக்கு சொல்கிறது 316 வருஷத்தோட வரலாறு. வரலாறு எப்படி சுருக்கமாக சொல்லி முடிச்சிட முடியும்? இது 316 வருஷத்தினுடைய வரலாறு. 1-2 வருஷம் இல்லை. உன் பாட்டும் உன் முப்பாட்டை உங்களுக்கு இன்னும் ஒரு மண்டலத்துக்குள்ளே அவன் கனவுல வந்து நானும் தாண்டி இந்த கிழவனை பார்த்தேன், நானும் தான் இந்த கிழவனை பார்த்தேன்னு இன்னும் சில புரியாத வரலாறுகளும் புதிர்களும் உங்களுக்கெல்லாம் காட்சியாக கொடுக்கும். உங்களுக்கு கிடைக்கிற காட்சி, உங்களுக்கு கனவுல தோன்ற விஷயம், உங்களுக்கு வர செய்திகளெல்லாம் நீங்கள் இங்கே வந்து ஒருத்தரோட ஒருத்தர் பரிமாறிக்கணும். இப்போ அப்பா சும்மா புள்ளியார் சுழி போட்டு தான் போகிறேன். அப்பா சுவாமின்னு பேர் சுவாமிக்கு. சாமிக்கு என்ன பேர்? இந்த கஷேத்திரத்துக்கு என்ன பேருன்னா நந்தி நாடுன்னு பேர். நந்தியம்பெருமான் தான் குருகளுக்கெல்லாம் குரு. சிவபெருமான் கிட்ட முதல் முதல் உபதேசம் வாங்கினார். என்ன உபதேசம்னா பஞ்சாட்சரமோ சடாட்சரமோ அட்டமந்திரமோ வாங்கினது கிடையாது. வாசி மூச்சு காத்து. நந்தியம்பெருமானுக்கு சிவபெருமானுக்கு என்ன உபதேசம்? மூச்சு மட்டும்தான். இவன் மூச்சை அவன் கவனிக்கிறான், அவன் மூச்சை இவன் கவனிக்கிறான். வாசியில் ரெண்டு பேரும் பேசினாங்க. அதான் குறுக்க போகாதீங்கன்றான். ஆக அங்கே சொல்லாலேயோ மொழியாலேயோ மந்திரத்தாலேயோ அங்கே விஷயம் இல்லை. உள்ளுக்குள்ள இருக்கிற மூச்சு காத்து. இங்கே இருக்கிற 300 வயசு வாழுறீங்கன்னு சொன்னால் சீரா மூச்சு விடுறீங்கன்னு அர்த்தம். பொறாமையில், பொச்சரிப்பில், வேகத்தில், கோவத்தில், ஆக்ரோஷத்தில் அதிகமாக மூச்சு விட்டால் குறைஞ்ச ஆயுசோட போக வேண்டியது தான். அமைதி, அன்பு, சமாதானம், நிதானம், பொறுமை, கருணை, இரக்கம் இதெல்லாம் இருந்து மூச்சு சீராக இருந்ததுன்னா 100 வயசு வாழலாம். இந்த சூட்சமத்தை சொல்கிற சமாச்சாரம் தான் அங்கே போகுது. அப்படியே அப்பாக்களுக்கெல்லாம் அப்பா, சாதுக்களுக்கெல்லாம் சாது, சித்தர்களுக்கெல்லாம் சித்தர், மகாபுருஷர். 316 வருஷத்துக்கு முன்னாடி, இது 316வது வருஷம், 315 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல சுற்று வட்டார இடத்துல எல்லா இடத்துலையும் நீங்கள் கேள்விப்பட்டீங்க. ஊருக்கு ஊருக்கு நிறைய கோடான கோடி சித்தர்கள் இந்த கஷேத்திரத்தில் உலா வந்திருக்கிறாங்க. அதெல்லாம் உணர்ந்தவன் நான். எனக்கு பூர்வீகம் அண்ணாத்தூர் கிராமம். பல தலைமுறைகளை பேரை சொல்கிற அளவுக்கு, 6-7 தலைமுறை பேரை சொல்கிற அளவுக்கு பூர்வீகத்தில் அண்ணாத்தூர் கிராமம். நான் 3 மாஸ்டர் டிகிரி படிச்சிருக்கேன். MA public administration, MA economics, BA English literature முடித்தவன் நான். சென்ட்ரல் கவர்மெண்ட் கம்பெனியில் பெரிய அதிகாரியாக இருந்தேன். ஒரே ராத்திரியில் பெருமானுடைய அருளால் சித்தரா மாறினவன் நான்.
ஆக என்கிட்ட இருக்கிற சமாச்சாரம் எல்லாம் ஒவ்வொரு சேத்திரத்தினுடைய ஆணி வேர் என்ன, ஆதி மூலம் என்னன்னு. இப்போ அண்ணாத்தூர் சேத்திரத்துக்கு வந்தீங்கன்னா ஆலமரம் ஸ்தல விருட்சம் குகை வடிவில் இருக்கு. அந்த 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 ஆலமரத்துக்குள்ளேயே பெரியவங்களுடைய ஆன்மா உறைஞ்சிருக்கு. என்னுடைய குருநாதருடைய ஆன்மா ஜோதி வடிவில் அங்கே உறைஞ்சிருக்கு. அதனால சுவாமி வடிவு இங்கேயும் அந்த ஜோதி இந்த மண்மேட்டில் உறைஞ்சிருக்கிற சத்தியத்தை என்னால் தான் சொல்ல முடியும், வேற யாரையும் சொல்ல முடியாது. அதுக்கு நான் தான் சாட்சி. ஆக அப்பா ஒவ்வொரு இடமும் தொட்டு சரின்னா இவன் அந்த இடத்துல மெயின் ரோட்ல இவன் கோவில் கட்டி வச்சுனா கோவில் ரொம்ப வருஷம் இருந்தது. இவனை ஏன் தேடி பிடிச்சோன்னா இவனுக்குள்ள அந்த ஆன்ம ஒளியினோட விசாரம் இருக்கு. அவன் ஏன் அங்கே பிடிச்சிருக்கான்னா அவனுடைய தரிசனம் ஆஞ்சநேயர் ஜோதி வடிவில் பார்த்தான்றதுனால தான் அவனுடைய சுற்றம் பத்தோ இங்கே உட்காந்துருக்கிறாள். அதை அவளை பேசாம விட முடியாது. ஏன்னா அவ எனக்கே பிறந்தவ. அவ அண்ணாமலையனுடைய அடித்துகள் என்னை அடியை தொழுது வணங்கி வாழறவ, திருவண்ணாமலையை சுவாசமாக கொண்டிருக்கிறவ. அவளோட விசேஷம் எங்கே இருக்குன்னா திருவண்ணாமலை ஜோதி சம்பந்தப்பட்டவ. அந்த பக்கத்தில் இருக்கிறவர் அவ காளியே வடிவமானவ. காளியும் ஜோதி சுரூபமாக காட்சி கொடுத்து மறைஞ்சவ. இப்படி எல்லாம் இந்த இடத்துல எத்தனை பேர் குழந்தையோட இருக்காங்கன்னு எண்ணிப்பாரு, எண்ணிப்பாரு. எல்லாம் வரிசையாக உட்காருங்க. நம்ம குழந்தைய வச்சுருக்கவங்களாம் உட்காரும்போது வரிசையாக உட்காருங்க. கை குழந்தைய வச்சிருக்கிற அத்தனை பேரும் 5 வயசு 7 வயசு வரைக்கும் குழந்தைங்கள இருக்கவங்க தாயும் புள்ளியுமா வரிசையாக உட்காரணும் இப்போ உட்காரும்போது. சரியா? எல்லா அப்பாவோட காட்சியை பார்த்துட்டீங்களா? ஏன்னா இப்போ அபிஷேகம் பண்ணிட்டா இந்த காட்சி தெரியுதா இல்லையா? என்ன காட்சி கிடைக்குது உனக்கு? நீ வா முன்னாடி வா, அப்படிதான் வா, உன்னதான் கூப்பிட்ற வா, உன்னதாண்டி கூப்பிட்றேன். ஆ
இந்த பக்கம் அப்படியே சுத்தினா அப்படியே சுத்தினா அப்படியே.
நில்லு, அப்படியே நில்லு. தெரியுதா இல்லையா? என்ன தெரியுது?
வயசானவர் மாதிரி தெரியுது.
அவ்வளோதான். வேற யாரு? டேய் என்னடா உனக்கு என்னடா தெரியுது? உன்னதாண்டா, உன்னை கேட்கலடா, இவனை சொல்ற வாலிப மொத்தம் பக்கத்துல நிற்கிறேனா.
வயசான மாதிரி தான் தெரியும். பேச்சு தெரியும்.
என்ன தெரியுது?
உன்னத்தை உருவாது.
உருவம் உருவம்.
உருவம் தெரியும்.
என்ன உருவம் தெரியுது?
வயசான மாதிரி தெரியல எனக்கு.
அதெல்லாம் நீ ஏன் சொல்ற? அவனுக்கு வாலிபனா கூட தெரியல. எல்லாருக்குமே பனிமலை தலைவனா காட்சி கொடுப்பானா? பாட்டுல கேட்டுப்பட்டீங்களா? பனிமலை தலைவன்னு பாட்டுல கேள்விப்பட்டீங்களா?
இல்லை.
கைலாயத்துல இமயத்துல சிவபெருமான் எப்படி இருக்கான்னா இந்த கோலத்துல தான் இருக்கான். இந்த கோலத்துல தான் தவ கோலத்துல பனிமலை தலையன்னு பேர். பனிமலையாவே சிவபெருமான் இருக்கிறான்றது சக்தி. என்ன காட்சி கொடுக்குறாரு? என்ன பாக்குற நீ? பாக்குறத சொல்லு, பொய் சொல்லாத.
நான்
என்ன பாக்குற? அவள்தான் உண்மையை பார்த்துட்டான், அவனால பேச முடியாது. வேற யாரு கேட்டீங்களா? நீ என்ன பார்த்த? என்ன பாக்குற? அதை சொல்லு, பார்த்ததை சொல்லு, பாக்குறத சொல்லு.
வயசானவர் மாதிரி.
சரி, வயசானவர் மாதிரி தான் தெரியல, சித்தரா தெரியல, குருவா தெரியல. ஏன் உனக்கு யாரு குரு?
அம்மா தானே? என் அம்மாவா தெரிலல? தெரியணும். கண்ணாடியில் பார்த்தா கண்ணாடியில் உன் உருவம் தெரியணும். உன் உருவம் தெரிஞ்சு அதை உண்மையாக உத்து பார்த்தீங்கன்னா அதனுடைய மறு உருவம் தெரியும். குருவோட உருவம் எந்த உருவத்திலையும் தெரியணும். அது குரு பக்தி. இன்னைக்கு வந்து முற்றிலுமாக மாறுபட்ட விசேஷத்தை பார்க்க போகிறீங்க. அடுத்து பிள்ளைய ஒரு வைபவம் செய்ய போகிறோம் நம்ம. இன்னைக்கு வந்து ஒரு விழா கிடையாது, 8 ஆண்டு முடிஞ்சு இது 9வது ஆண்டு விழான்றது கிடையாது. இன்னைக்கு வந்து முப்பெரும் விழான்ற விழா. அதை முன்னிறுத்தி அடியார்களை கொண்டு செய்து வைக்கிறதுக்கு தான் நாம் இங்கே வந்திருக்கிறோம். முப்பெரும் விழா என்ன விழான்னு கேட்டால் உங்களுக்கு செய்தி தெரிஞ்ச செய்தி, 8 ஆண்டு முடிஞ்சு இது 9வது ஆண்டு விழா, முருகனுக்கு விசேஷம்ன்றது தான் தெரிஞ்ச செய்தி. இப்போ தெரியாமல் இன்னைக்கு சாட்சி பற்றி அப்பனை வச்சுக்கிட்டு, அந்த அப்பா சுவாமி அடிகளாரை வச்சுக்கிட்டு நந்தி நாடு சுவாமி மலை அப்பா சுவாமி சித்தர அடிகளார்ன்றது தான் சுவாமி நாடு. அப்பா சுவாமி அப்பா சுவாமின்னு இனிமேல் எல்லாம் உள்ளே இருக்கிற முருகனுக்கு மாதம் ஃபுல்லாக சித்தரோட கோலம் தான் இருக்கும். வேட்டி துண்டு கட்டி தலப்பாக தான் கட்டியிருப்பார். மாதம் ஒரு தரிசனம் மட்டும் தவறாமல் வந்து பார்த்துருங்க. அன்னைக்கு மட்டும் முருகனோட கோலம் இருக்கும். அவள் மாசத்துல ஒரு பூஜை வச்சிருக்கா முருகனுக்கு, அன்னைக்கு மட்டும்தான் முருகனா காட்சி கொடுப்பானே தவிர மற்ற நாள்லெல்லாம் அவர் சித்தர் தான். இது சித்தர் பீடம், இது சித்தர் மடம். இந்த நேர்கோடு இந்த சிவாலயம் இருக்குல்ல, இந்த சிவாலயம் ஏன் எழும்புதுன்னா இதெல்லாம் சூட்சமத்தில் அன்னைக்கு முதல் உபதேசம் வாங்கினான் பாரு, அந்த நாய் செய்துட்டு போயிட்டு இருந்துன்னா இந்த நாய் இன்னைக்கு இந்த கோலம் கட்டி திரிய வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் காலத்தை ஜெயிக்கணும், காலத்தை வென்று கடவுள்கள் ஏன் நிற்கிறாங்க, அவங்க ஏன் சாட்சி படுத்துறாங்க. இன்னைக்கு நவீன காலத்தில் எல்லாம் செல்போனை வச்சிருக்கும் போது கூட இந்த செல்லு 316 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து எவர் சார்ஜில் இருக்கு பாரு. உன் ஃபோன் ஒரு நாள் சார்ஜர் போடலன்னா, ஒரு அரை மணி நேரம் சார்ஜர் போடலன்னா திரும்ப ப்ளக் எடுத்து சொருகணும். இயற்கையினுடைய சக்தி, பிரபஞ்சத்தினுடைய சக்தி 316 வருஷமாக அது உயிர்ப்பித்து உயிரோடு இருந்து இவ்வளோ உஸ்பேத்தி இன்னைக்கு விளக்கேற்றி இன்னைக்கு முருகனை களிமண்ணில் பிடிச்சி வச்சு அது கல்லாவே நின்று போச்சு. கடவுளாக நின்னா சாட்சி வேற, களிமண்ணை பிடிச்சி வச்சு கல்லாக மாறுதுன்றது தான் சாட்சி. அப்போ கல்லுக்குள்ளே கடவுளை பார்க்கறது நம்மளுடைய கடமை. இந்த கல்லுக்குள்ளே நீங்கள் பார்க்குற இந்த கடவுளுக்குள்ளே அப்பா சுவாமி சித்தர்னு அடியார் பெருமானார் சுவாமி மலை சுவாமி. இந்த இடத்துல என்ன விசேஷம்? அறுபடை முருகன்ல ஆண்டியா நின்ன கோலம், சண்டை போட்டது, கல்யாணம் பண்ணது, குடும்பம் பண்ணதெல்லாம். சுவாமி மலையினோட விசேஷம் என்ன?
குருவா இருந்த தகப்பனுக்கு.
குருவா இருந்த விசேஷம். அதனால இந்த இடம் குருமடமா இருக்க போகிறது. 316வது ஆண்டு குரு பூஜை, 315 வருஷம் பூர்த்தி ஆயிடுச்சு. 316வது குரு பூஜைன்னு இன்னைக்கு இந்த சுவாமிக்கு தான் இங்கே குரு பூஜையா நம்ம குரு பூஜைன்னு ரெண்டாவது விசேஷம். மூணாவது விசேஷம், இந்த மடத்தோட இளைய சன்னிதானமாக குழந்தைய பட்டம் சூட்டுறோம். அவளுக்கு திருநாமம் என்னன்றதை இன்னைக்கு சொல்லி இந்த மடத்தினுடைய சைவ மடத்தினுடைய சிவன் அடியாரா சிவத்துறவியா இந்த மடத்தினுடைய சிவ வைபவத்தினுடைய மடாதிபதியா இன்னைக்கு இளைய சன்னிதானமாக பட்டம் சூட்டுறோம். குருமகா சன்னிதானமாக இருக்கக்கூடியவர் அப்பா சுவாமி அடிகளார். 315 வருஷத்துக்கு முன்னாடி காட்சி குட்டி ஒளிவா மறைந்த அந்த வைபவத்தினுடைய பெரியவர் மகா சன்னிதானமாக இருக்காங்க.